ஹாய் ஹலோ வியூவர்ஸ், குளிர்காலத்துல மோஸ்ட்லி தண்ணி குடிக்கிறத வந்து விரும்பவே மாட்டாங்க. ஆனா இது பல மாதிரி உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். குளிர்காலத்துல உடலுக்கு தேவையான அளவு தண்ணீர் குடிக்காம இருக்கிறதால என்னென்ன பாதிப்புகள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய health அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். hydration ஆ இருக்கிறது உடலை ஆரோக்கியமா வச்சுக்க வந்து உதவுது. இது நல்ல உடல் ஆரோக்கியத்தை காக்கிறதுக்கான ஒரு முக்கிய அம்சமாகவும் இருக்கு. குறிப்பா குளிர்கால மாதங்கள்ல பல பேர் தற்செயலா தண்ணி வந்து குடிக்கிறதே மறந்துடுறாங்க. ஏன்னா கூலிங் கிளைமேட்ஸ் வந்து தாகத்தோட உணர்வை வந்து அடக்கலாம். ஆனா இந்த hydration குறைபாடு பல மாதிரி உடல்நல ப்ராப்ளம்ஸுக்கு வந்து வழிவகுக்கலாம். இது பல வழிகள்ல வந்து உடலை வந்து பாதிக்குது. உடல்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கும் ஸ்ட்ராங்கான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பராமரிக்கவும் தண்ணி ரொம்பவே அவசியம். குளிர்காலத்துல பொதுவா குறைஞ்ச இம்யூனிட்டி பவரா வந்து காணப்படுது. ஸோ உடல்ல இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கவும் உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் டே ஃபுல்லா போதுமான அளவு தண்ணீரை குடிக்கிறத வழக்கமாக்கிக்கணும். இது நோய் எதிர்ப்பு அமைப்பை ஸ்ட்ராங் ஆக்குறது மட்டும் இல்லாம குளிர்காலத்துல ஏற்படுற சளி அண்ட் காய்ச்சலை வந்து தடுக்குது. நாம குடிக்கிற தண்ணீரை விட உடல் அதிகமான அளவு தண்ணீரை இழக்கிறப்போ நீர் இழப்பு வந்து ஏற்படுது. இது சாதாரண உடல் செயல்பாடுகளை வந்து பாதிக்குது. குளிர்காலத்துல குளிர்ந்த காற்று, உட்புற வெப்பம், குறைஞ்ச வெப்பம் இதையெல்லாம் சருமத்துல ஆவியாதல் அண்ட் சுவாச நீர் இழப்பு மூலமா நீர் இழப்புக்கு வந்து பங்களிக்குது. குளிர்ந்த காலநிலையில மக்களுக்கு தாகம் எடுக்கிறது குறைவா இருக்கிறதால தண்ணி வந்து உட்கொள்றது வந்து குறையுது. இது குளிர்கால நீரிழப்பை வந்து ஏற்படுத்தி ப்ராப்ளம்ஸையும் ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம இது பெரும்பாலும் கவனிக்கப்படாமையும் போகலாம். குளிர்காலத்துல உடலுக்கு தேவையான அளவு தண்ணீரை குடிக்காததால மலச்சிக்கல் மாதிரி டைஜஷன்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்படுற அதிக வாய்ப்பும் இருக்கு. அதாவது செரிமான ஆரோக்கியத்துக்கு போதுமான நீரை குடிக்கிறது அவசியமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இது மலத்தை லேசாக்குது. ஆனா நீர் இழப்பு குடல் இயக்கங்களை மெதுவாக்கி பொதுவான குளிர்கால ப்ராப்ளம்ஸான மலச்சிக்கலை வந்து உருவாக்குது. ஆரோக்கியமான வளர்சிதை மாற்றத்தை பராமரிக்க hydration ஆ இருக்கிறது ரொம்பவே அவசியமா கருதப்படுது. குளிர்ந்த காலநிலையில குறைஞ்ச அளவு தண்ணீரை குடிக்கிறது வளர்சிதை மாற்ற விகிதத்தை குறைச்சு உடலோட கலோரிகளை வந்து எரிக்கிறத கடுமையாக்குது. ரீசர்ச் ஒன்ல சரியான நீரேற்றம் மூலமா வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தலாம்னு கூறப்படுது. குளிர்காலத்துல மூட்டு வலி ஒரு பொதுவான ப்ராப்ளம்ஸா வந்து மாறிடுச்சு. இதுக்கு முக்கிய காரணம் உடல்ல நீரிழப்பு ஏற்படுறதும் அடங்கும். ஏன்னா போதுமான நீரேற்றம் இல்லாதது மூட்டு வலி அண்ட் விரைப்பை வந்து அதிகரிக்குது. ஸோ குளிர்ந்த காலநிலை இருக்கிறப்போ உடலை hydration ஆ வச்சுக்கிறதுல முக்கியமா கவனம் செலுத்தணும். குளிர்காலத்துல நீர் இழப்பு ஏற்படுறதுக்கான அறிகுறிகள்ல ஒன்னா வறண்ட மெல்லிய தோலன் முடி உடைதலும் அடங்கும். ஏன்னா குளிர்ந்த காற்று சருமத்தோட ஈரப்பதத்தை இழக்க வைக்குது. அது மட்டும் இல்லாம இது இயற்கையான டீஹைட்ரேட்டை வந்து செயல்படுது. ஸோ சருமத்தோட நெகிழ்ச்சி தன்மையை பராமரிக்கவும் விரிசல் ஏற்படுறதை தடுக்கவும் நீர் குடிக்கிறத வந்து வழக்கமாக்கிக்கணும். குறிப்பா குளிர்காலங்கள்ல அதிகரிக்கக்கூடிய சரும ப்ராப்ளம்ஸுக்கு உடலை வந்து ஹைட்ரேஷனா வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். ஏன்னா நாள்பட்ட நீரிழப்பு அரிக்கும் ஸ்கின் அலர்ஜி மாதிரி நிலைமைகளை வந்து ஏற்படுத்தலாம். லேசான நீரிழப்பு காரணமா உடல் அண்ட் மனசோர்வு வந்து ஏற்படலாம். இது கவனம் செலுத்துறதுலயும் சிரமத்தை ஏற்படுத்துது. நீரிழப்பு காரணமா அறிவாற்றல் செயல்திறன் அண்ட் மனநிலை பாதிப்பு ஏற்படுற மாதிரியும் கூறப்படுது. அதுவும் குளிர்காலத்துல வீட்டுக்குள்ள தங்குறதும் குளிர்ந்த சூழல்ல வேலை செய்யறதும் நீரிழப்பு தொடர்பான சோர்வை இன்னும் அதிகரிக்கலாம். போதுமான hydration மூலமா சோர்வை வந்து நாம தவிர்க்கலாம். இந்த குளிர்கால மாதங்கள்ல வந்து போதுமான அளவு நீர் வந்து குடிக்காதது இது மாதிரி பல ப்ராப்ளம்ஸை வந்து ஏற்படுத்தலாம். ஸோ உடலுக்கு தேவையான போதுமான நீரேற்றத்தை எடுத்துக்கிறது மூலமா இந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து விடுபட முடியும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவும் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.